அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் நெய்பர் ஒருத்தவங்க பொண்ணோட கல்யாணத்துக்கு போயிருந்தேன். நம்ம அந்த கல்யாணத்துக்கு போகும்போதே பார்த்திங்கன்னா, ஏற்கனவே நம்மளோட வீடியோ வந்து கொஞ்சம் வைரலாக போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாமே வந்து எனக்கு மெசேஜஸ் எல்லாம் அனுப்பியிருந்தாங்க. நான் ஏற்கனவே ஒரு டான்ஸ் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த வீடியோ வந்து நல்லா கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகிருக்கிறதா நிறைய பேர்த்துக்கு வந்து அது போயிருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருந்தேன். அப்போ நாங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாம் டின்னர்லாம் முடிச்சுட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறதுக்கு போகும்போதே பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரே ரகலை. நீங்கள் எப்படி, அதாவது ஒரு நெய்பர் வீட்டு ஃபங்க்ஷனில் மட்டும் ஆடிட்டு இங்கே மட்டும் உங்களை ஆடாமல் விட்டுருவோமா, எங்களை நாங்கள் அன்னைக்கு அந்த டயத்துக்கு வர முடியல, இன்றைக்கி கண்டிப்பாக நேரில் நாங்கள் பார்த்தே ஆகணும், சுமதி ப்ளீஸ் தயவு செய்து எங்களுக்காக ஆடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. எனக்கு பொதுவாகவே ஆடணுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். அதாவது பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர். அதோட ஒன்றா என்னென்னா, என்னை சுற்றி இருக்கிறவங்கள எந்த அளவுக்கு என்னால் சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவு சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாட்டு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட உடனே நான் வேற எதையும் மைண்ட் பண்ணல. சரி நான் ஆடுற மாதிரி இருந்ததுன்னா பாட்டுக்கு நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன அடுத்த செகண்டே போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பொண்ணோட அம்மா கிட்ட, ஏங்க நம்ம ஃபங்க்ஷன் இன்னும் களை கட்டணும்னா சுமதியோட டான்ஸ் வேணும், அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்ட உடனே அந்த அக்காவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவ்வளோ அங்கே முன்னாடி எல்லாத்தையும் welcome பண்ண நின்றுட்டு இருந்தவங்க அங்கேருந்து ஓடி வந்து முதல்ல கையை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவங்க வந்து என்னோட பொண்ணோட பேர் சொல்லி தான் என்னை அம்மான்னு கூப்பிடுவாங்க. அப்படி சொல்லி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஆடியே ஆகணும், நீங்கள் என்ன பாட்டுன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் அவங்கள ப்ளே பண்ண சொல்கிறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அப்படி ஒன்றும் தனிப்பட்டு இந்த பாட்டு தான் அந்த பாட்டு தான் இல்லை, உங்களுக்கு எது விருப்பமோ சொல்லுங்கள் நான் ஆடுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சரி இல்லை நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கம்பல் பண்ணாங்க. சரின்னு சொல்லி ஆனந்தம் படத்தில் வர பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் அந்த பாட்டுக்கு தான் வந்து நான் ஆடினேன். ஏன்னா வந்து என்னால் ரொம்ப குதிச்சோ ரொம்ப ஸ்டெயின் பண்ணி போடுற ஸ்டெப்ஸ் எல்லாம் போட முடியாது. அதனால் இது வந்து கொஞ்சம் நல்லா அழகாகவும் இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மூத்தாக போகும் அந்த ஸ்டெப்ஸ் ஆகட்டும் அந்த இதெல்லாம். அதனால் சரின்னு சொல்லிட்டு அழகாக அந்த பாட்டுக்கு ஆடி கொடுத்தேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நான் வெளியே வரும்போது பொண்ணோட சித்திகள்லாம் வந்து அப்படி கைப்பிடிச்சிட்டு அப்படி அப்ரிஷியேட் பண்ணாங்க. என்னென்னா, அதாவது நீங்கள் இந்த அளவுக்கு இருக்கீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறாரு. உண்மைங்க, 100% உண்மை. இதை அதாவது ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஃபேமிலியோட சப்போர்ட்டில் இந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு தைரியம் கிடச்சிருக்குது. அதோட ஒன்றா நம்மளோட டேலண்ட்டை முதல்ல நம்ம ரெகக்னைஸ் பண்ணணும்.
நான் வந்து ரொம்ப படிக்கல, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு சில வார்த்தைகள் நான் ஏதாவது சொல்கிறது தப்பாக இருக்குமோ என்னமோ அப்படிங்கிற தயக்கத்திலேயே தான் பேசிகிட்டு இருக்கேன். அப்படி ஏதாவது தப்பாக உங்களை புண்படுத்துகிற மாதிரி இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், மனசார சொல்கிறேன். லேடிஸ் வந்து நிறையா, அதுவும் வந்து ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களுக்கு நிறைய விதமான ஆசைகள், அவங்க சின்ன வயசு கனவுகள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக வெளிப்படுத்தணும், நம்ம ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணணும். அதோட ஒன்றா நம்மளுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு உண்டான அதுக்குண்டான மதிப்பை நம்ம வாங்கி கொடுக்கணும்னா அதையே நம்ம வெளிப்படுத்தணும். இப்போ வந்து இந்த டான்ஸ் ஆடினப்போ நிறையா இதுக்கு வந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருந்தது. அது எனக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக இருந்தது. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய thanks.